வணக்கம். G news Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அரக்கோணத்தில் மூன்றாம் ஆண்டு மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரில் குட் ஃப்ரெண்ட்ஸ் ஜிம் சமூக சேவை அறக்கட்டளை, கைரா பிளாக் செயின் கிளாசிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இந்தியன் பிட்னஸ் ஃபெடரேஷன் இணைந்து மூன்றாம் ஆண்டு மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டிக்கு வக்கீல் வினோத்குமார் தலைமை தாங்கினார். அனைவரையும் வழக்கறிஞர் குட்டி வரவேற்றார். பாபாஸ் பாபு, மருத்துவர் பாலாஜி, வழக்கறிஞர் ஆறுமுகம், தோல் மருத்துவர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நூத்தி ஐம்பது இளைஞர்கள் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். இந்தியன் பிட்னஸ் ஃபெடரேஷன் செக்ரட்டரி ஜெகநாதன், கோட்ட செக்ரட்டரி குமரவேல் ஆகியோர் நடுவர்களாக பணியாற்றினர். இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு விஜயகுமார், நரசிம்மவர்மன், சந்தானம், மலைச்செல்வன், சண்முகம், ஜெயகாந்தன், மாயகிருஷ்ணன், முருகன், தமிழரசு மற்றும் கைரா டெக்னிக் நிறுவனர் அகிலன் ஆகியோர் பரிசுகளை வாங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை டாக்டர் சுரேஷ், சதீஷ்குமார் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
Thank you. Memento certificate அவருக்கு. The third place goes to now the category trunk number one fifty-four. L. Our cash award, memento, certificate. Thank you. The second place goes to trunk number one fifty, C. Satish Kumar from Ranipet. Congratulations. அவருக்கு medal, memento, certificate.